ராசி வீடுகளின் அதிபதிகளை பற்றி சொன்னீர்கள். சில வீடுகள் சொந்த வீடென்றும், சில வீடுகள் உச்ச வீடென்றும், சில வீடுகள் நீச வீடென்றும் சொல்கிறார்களே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அன்பு கண்ணம்மா, சூரியனுக்கு மேஷத்தில் உச்சமடைகிறார், சந்திரன் ரிஷபத்தில் உச்சமடைகிறார், செவ்வாய் மகரத்தில் உச்சமடைகிறார், புதன் கன்னியில் உச்சமடைகிறார், குரு கடகத்தில் உச்சமடைகிறார், சுக்கிரன் மீனத்தில் உச்சமடைகிறார், சனி துலாத்தில் உச்சமடைகிறார். இவ்வாறு ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு குறிப்பிட்ட இடங்களில் உச்சமடைகிறார்கள். என்ன அர்த்தம்னா, சூரியன் வந்து வெயில் காலம் சித்திரை மாதம்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து சூரியன் வந்து வெயில் கொளுத்துதில் அதான் உச்சங்கிறது. அதாவது அவங்களுக்கு முழு ஆக் ஆளுமை இருக்கும் அந்த இடத்துல. அவங்க வந்தாங்கன்னா பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அது அவங்களுடைய முழு பவரும் இருக்குது. அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கிரகத்துக்கு வெவ்வேறு நிலைகள், இடத்தை பொறுத்து, சேர்ந்திருக்கிறத பொறுத்து அப்படின்னு ப பலன் வரும்போது இந்த இடத்தை பொறுத்து பலன் எப்படிங்கும்போது இது பார்க்குறோம் நம்ம, உச்ச பலன் நல்லா இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி நீச வீடுகள் இருக்குது. நீச வீடுகள்னால் சூரியன் துலாத்தில் நீசமடைகிறார், சந்திரன் விருச்சகத்தில் நீசமடைகிறார், செவ்வாய் கடகத்தில் நீச்சமடைகிறார், புதன் மீனத்தில் நீசமடைகிறார், குரு மகரத்தில் நீசமடைகிறார், சுக்கிரன் கன்னியில் நீசமடைகிறார், சனி மேஷத்தில் நீசமடைகிறார். அப்படி பார்க்கும்போது எப்படின்னா, மழை நேரத்தில் சூரியனை பார்க்குறது ரொம்ப உரைக்காது இல்லையா, அந்த ம வெயில் உரைக்காது. இதற்கும் வெயில் வரும், ஆனால் ஒரு மிளகாத்தை காய வைக்க முடியாது. அந்த மாதிரி இயற்கை இது வந்து அவங்க வேல்யூ இழந்துடுறாங்க அந்த இடத்துல, அந்த பருவ நிலையில். அப்படி பார்க்கும்போது துலாத்தில் ச சூரியன் உச்சம் நீ நீசமடைகிறாரு, சனி உச்சமடைகிறாரு. சனி வந்து அந்த இடத்துல நம்ம இழுத்து போதி படுத்து தூங்கத்தான் தோணும். அந்த மாதிரி அந்த த சனிக்கு அந்த நிலை வந்து அந்த இடம் வந்த உடனே அவருக்கு பவர், ஃபுல் பவர் வந்துடுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி மகரத்தில் செவ்வாய் உச்சமடைகிறார், வியாழன் நீசமடைகிறார். உச்சமடைகிறதுன்னா அவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அதாவது செவ்வாய் வந்து ரொம்ப அந்த கேரக்டர் வந்து ஜாதகர் வந்து செவ்வாய் உச்சமடைஞ்ச ஜாதகம் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும் எல்லாத்துலேயுமே. அதாவது மிலிட்ரி இந்த மாதிரி இராணுவம், போலீஸு இந்த மாதிரி ஒரு தன்மை அவங்கள்ட்ட இருக்கும். இதை ஒன்றை வச்சு மட்டும் அவங்க அப்படி போவாங்கன்னு சொல்ல முடியாது, ஆனால் அந்த தன்மை இருக்கும்.
அதே மாதிரி அவங்க வந்து ரொம்ப படிப்பறிவை யூஸ் பண்ணி அவங்க வாழ மாட்டாங்க. அந்த ஒரு திடகாத்திரம், அந்த அடி உத இதைத்தான் நம்பி தான் அவங்களோட இது இருக்கும். எடுத்தோடனே அந்த மாதிரி தான் தோணும் அவங்களுக்கு. அது எந்த இடத்துல இருக்காரு, எப்படி இருக்காரு, அதெல்லாம் வேறு சேர யாரோட சேர்ந்துருக்காரு, அது எத்தனாம் இடம், அதெல்லாம் வச்சு தான் முடிவு பண்ணணும். ஒரு பொதுவாக ஒரு பாடம் புரிஞ்சுக்கிறதுக்காக செவ்வாய் நீசம், செவ்வாய் உச்சம், குரு நீசம்ங்கிறத உதாரணம் சொன்னேன். அதே மாதிரி நேராக ஒன் எயிட்டி டிகிரியில் கடகத்தில் செவ்வாய் நீசம் அடைகிறாரு, வியாழன் உச்சம் அடைகிறார். நல்லா படித்தவங்க வந்து தடாபடான்னு அடிக்க மாட்டாங்க, உதைக்க மாட்டாங்க, கொஞ்சம் யோசித்து பார்ப்பாங்க, இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க படிப்பறிவை மண்டையில் ஏறும் அவங்களுக்கு, அது நல்லா இருக்கும். இந்த மாதிரி உச்ச நீச வீடுகள், இது உதாரணத்துக்கு ரெண்டு பேரை சொன்னேன். ரெண்டு நாலு கிரகங்களையும் ரெண்டு வீடுகளையும் நாலு வீடுகளையும் சொன்னேன். அது ரெண்டு பேரும் அப்போ அதே மாதிரி எல்லாத்துக்கும் உச்சமடைகிற இடத்துல அவங்க நீசமடைவாங்க, நீசமடைகிற இடத்துல உச்சமடைவாங்க. சந்திரன் ரிஷபத்தில் உச்சமடைகிறாரு, விருச்சகத்தில் நீசமடைகிறாரு அப்படின்னு அர்த்தம். ஃபுல் பிரெயின் இருக்கும். இதில் வந்து அமாவாசை மாதிரி கொஞ்சம் காணாது இருக்கும், நமக்கு வந்து அதை தேடணும். அது அவங்க வந்து வாழ்க்கையில் வித்தியாசமாக இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். இப்படி நிறைய விஷயங்களை வச்சு தான் முடிவு பண்ணணுமே ஒழிய உடனே முடிவு பண்ணிடக்கூடாது. அதுக்கு நிறைய ஆறு இது இருக்குது, பவர் இருக்குது, அதெல்லாம் வச்சு தான் முடிவு பண்ணணும். வாழ்க வளமுடன். ஜெய் ஸ்ரீ.